வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் ஏவி சாரதி நிறுத்தப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆற்காடு ரவி சாரதி வியாபாரத்தில் மிக நேர்த்தியாக, நுணுக்கமாக, சாதுரியமாக பல அணுகுமுறைகளை கடைபிடித்த தனது சொந்த உழைப்பில் சிறிய இடத்தில் இருந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். அதே நுணுக்கத்தோடு அரசியலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல வெற்றிகளையும் தேடி தந்தவர் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. உதாரணமாக கடந்த முறை நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இவர் பொறுப்பேற்ற ஒரே காரணத்தால் ஆற்காடு நகராட்சியில் கடந்த 75 ஆண்டுகளில் இல்லாத அளவு 23 வார்டுகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்பகுதியைச் சேர்ந்த கட்சிக்காரர்களும் மக்களும் இதனை வெளிப்படையாக பேசுகிறார்கள். அவரது துணிச்சலான பல முன்னெடுப்புகளால் திமுகவிற்கு கிடைத்த வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாத பாஜக அரசு அவர் மேல் அமலாக்கத்துறையை ஏவியது. ஆனால் அவர் தன் மீது எந்த தவறும் இல்லை என்று நிரூபித்தவர். கழகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருவதால் கட்சிக்காரர்கள் மட்டுமன்றி பொதுமக்கள் மத்தியிலும் அவர் நேசிக்கும் நபராக உள்ளார். இத்தகைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் ஏவி சாரதி நிறுத்தப்படலாம் என்பது தெரிகிறது.